ஹாய் மக்களே, நாம இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக் பத்தி பேச போறோம். அதுதான் பணத்தோட சைக்காலஜி. ஏதோ பெரிய சயின்ஸ் டாபிக் மாதிரி பயப்படாதீங்க. இது நம்மள சுத்தி நடக்கிற, நமக்கே நடக்கிற ஒரு விஷயம்தான். பணம் எப்படி நம்ம மூளையோட விளையாடி நம்ம குணத்தையே மாத்துதுன்னு கொஞ்சம் ஜாலியா அலசி பார்க்கலாம். பார்க்கலாமா? வாங்க.
ஏலே மக்கா, பணத்தை பத்தி என்ன பெரிய கணக்கு வழக்கு வேண்டி கிடக்குன்னு பாக்கியலா? அது ஒன்னும் இல்லப்பா. நம்ம வாத்தியாரு கணக்கு நோட்ல போடுற சூத்திரமும் இல்ல, பெரிய கம்பெனி முதலாளி பேசுற இங்கிலீஷும் இல்ல. பணங்கிறது நம்ம கூடவே பொறந்து நம்ம கூடவே வளர்ற ஒரு சமாச்சாரம்யா. அதோட உளவியல புரிஞ்சுக்கிட்டா வாழ்க்கையில பாதி பிரச்சனை தீந்துரும்ல.
நம்ம ஆளுக கிட்ட இருக்கிற பெரிய பிரச்சனையே அந்த அலப்பறை தான். பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு வண்டிய வாங்கிட்டா நமக்கு எதுக்குயா வயிறெரியுது? அவனுக்காக நாமளும் ஒரு வண்டிய கடன் உடனே வாங்கிட்டு அப்புறம் மாசா மாசம் கட்டுறதுக்குள்ள வலிக்குது. இதெல்லாம் எதுக்கு? அடுத்தவங்களுக்கு முன்னாடி கெத்தா தெரியணுமாம்ல. இந்த ஈகோ இருக்கே, அது நம்மள நிம்மதியா வாழ விடாது. காசு சேர்க்கறத விட அடுத்தவங்களுக்கு காட்டுறதுல தான் நாம புள்ளிங்க குறியா இருக்கி.
அடுத்து பயமும் பேராசையும். பங்கு சந்தையில காசு கொஞ்சம் கீழே இறங்குனதும் ஐயையோ போச்சே எல்லாம் போச்சேன்னு எல்லாத்தையும் வித்துப்புடுவானுவுக. அதுவே மேல ஏறுனா இன்னும் வராதா இன்னும் வராதான்னு பேராசையில கையில இருக்கிறதையும் கொண்டு போய் கொட்டுவானுவுக. காசு விஷயத்துல நிதானம் ரொம்ப முக்கியம்யா. ரொம்ப பயந்தாலும் ஆபத்து, ரொம்ப பேராசைப்பட்டாலும் நஷ்டம்தான்.
காசு சம்பாதிக்கிறது ஒரு வகைனா அதை தக்க வைக்கிறதற்கே அதுதாங்க ஐயா பெரிய வித்த. இன்னைக்கு வர்ற காசு நாளைக்கு நம்மகிட்டயே இருக்குமான்னு சொல்ல முடியாது. திடீர்னு ஒரு செலவு வரும், ஒரு ஆஸ்பத்திரி கேஸ் வரும், அதுக்குன்னு கொஞ்சம் காசை ஒதுக்கி வைக்கணும்ல. அதை விட்டுப்பிட்டு வர்ற காசை எல்லாம் சினிமாவுக்கும் ஷாப்பிங்க்கும் அள்ளி இறைச்சா அப்புறம் அவசரத்துக்கு அடுத்தவன்ட்ட போய் நிக்க வேண்டியதுதான். சரியா?
நம்ம ஊர்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, சிறு துளி பெருவெள்ளம்னு. அது மாதிரி தான் ஏன் சேமிப்போம். மாசா மாசம் கொஞ்சோண்டு காசை எடுத்து வச்சா போதும், அது காலப்போக்குல மலை அளவு நிக்கும். பணத்தோட உளவியல் என்ன சொல்லுதுன்னா, நீங்க எவ்ளோ சம்பாதிக்கிறீங்கன்றத விட அதுல எவ்ளோ சேமிக்கிறீங்கன்றது தான் முக்கியம்.
பெரிய பெரிய முடிவை நாம ஏதோ பெரிய மீட்டிங்கில வச்சா எடுக்கிறோம்? இல்லவே இல்ல. வீட்ல சோஃபாவுல உட்காந்துக்கிட்டு இல்லனா அம்மா கிட்டயோ வீட்டுக்காரம்மா கிட்டயோ பேசிக்கிட்டு இருக்கும்போது தான் எடுப்போம். நம்மளோட சொந்த அனுபவம், நம்ம வளர்ந்த விதம், நம்ம ஆசை, பாசம், இது எல்லாமே நம்ம பண முடிவுகளை பாதிக்குது.
அதனால மக்கா, ரொம்ப அலட்டிக்காதீங்க. பணத்தை பத்தி ரொம்ப குழப்பிக்காம அத ஒரு கருவியா மட்டும் பாருங்க. அது நம்மள ஆளக்கூடாது, நாம தான் அதை ஆளணும். வரவுக்கேத்த மாதிரி செலவு பண்ணி கொஞ்சமாச்சும் சேமிச்சு வச்சு நிம்மதியா வாழுங்க. அதுக்கு மேல என்ன வேணும்? ரொம்ப யோசிக்காம சோழிய பாருங்கய்யா.